நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் சந்தன பிள்ளை மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தலையீத்துலேயே ஒரு நாளைக்கு வந்து 15 லிட்டர் கறவை கறந்த மாடுங்க. நிச்சயமாக இந்த இரண்டாம் ஈத்தில் 15 லிட்டர் கறவையை தாண்டி கறக்கறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. 15 லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் அசைவு சுழி மட்டும் இருக்குதுங்க. அசைவு சுழி வந்து பிரச்சனை இல்லைன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. மாட்டில் மற்றபடி குணத்துலையோ தனிதீவனம் எடுக்கிறதுலையோ எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு கறவை திறன் உள்ள சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்னும் 15 நாள் பக்கமாக கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருச்சி மாவட்டத்தில் துறையூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நீங்கள் இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் நேரில் கூட போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கோங்க. 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல கறவை திறனுள்ள சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.